என்ன அஞ்சல, தண்ணி பிடிச்சிட்டு இருக்கியா? ஆ ஆமாக்கா, தண்ணி பிடிக்க தான் வந்தேன். ரொம்பிருச்சு, தூக்கிட்டு போகணும். துணியெல்லாம் கிடக்கு துவைக்காம, போயிட்டு தாக்கா துவைச்சு போடணும். ஆ சரிம்மா. அப்புறம் இந்த தங்க விலையெல்லாம் ஏறி போச்சு பாத்தியா? தங்க விலையை பற்றிலாம் நமக்கு தெரியாதுக்கா, அதை நான் கண்டுக்கிறதும் இல்லை. அது ஏறுனா என்ன இறங்குனா என்னக்கா, அதை பற்றின ஆசையே எனக்கு கிடையாது. அதனால நான் அதை கண்டுக்கிறது இல்லைக்கா. அது ஏறினாலும் சரி இறங்குனாலும் சரி, நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்க. அதனால அதை பற்றி நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லைக்கா. என்னம்மா நீ எந்த காலத்தில் இருக்கிற, நகை நட்டுன்னு சேர்க்கறது இல்லையா? ஆமாம், உனக்கு தான் புள்ள குட்டின்னு இருந்தா தானே நீ சேர்ப்ப. இந்தா கழுத்தில் போட்டிருக்கேனே பாத்தியா? உங்கள் கழுத்தில் போட்டிருக்கதா? ஆ நல்லா இருக்குக்கா. நேற்று தான் என் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாரு. கொஞ்சம் கொஞ்சமாக நகை சீட்டு போட்டிருப்பாரு போல, எனக்கே தெரியாதுமா. சர்ப்ரைஸாக கொண்டு வந்து கொடுத்தாரு. பார்த்தோன்னே ஆச்சரியமாக ஆயிருச்சு பார்த்துக்க. பரவாயில்லையே மனுஷன் நமக்கு ரெண்டு பவுனா, ரெண்டு பவுன் இன்னைக்கு ரேட்டு ஒன்றரை லட்சத்துக்கு மேலே விற்கிது, கூடத்தான் இருக்கும். என்கிட்ட கொண்டு வந்து இந்த மனுஷன் கொடுத்த உடனே ஆடி போய் போயிட்டேன். என்னங்க நீ இது அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, என்ன பார்த்தா தெரியலையா, செயின் தான் ரெண்டு பவுன் இந்தா டாலரோட கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆ பரவாயில்லக்கா, நல்லா இருக்கு. சரி நான் போகவா, துணி கிடக்கு. கேளு, கொண்டு வந்து கொடுத்தோன்னே எனக்கா ஒரே இதாக போச்சு. என்னடா அது, நம்ம மனசு நமக்கு இப்படி போட்டு ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காரு, நம்மக்கிட்ட சொல்லாமலே வாங்கிட்டு வந்திருக்காரு, ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட அந்த மனுஷன் சொன்னாரா அப்படின்னு ஆடி போயிட்டேன். ஆடி ஏங்க சொல்லலைன்னே, சொல்லிட்டெல்லாம் செஞ்சா நல்லா இருக்காதுமா, சொல்லாமல் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அப்போ எவ்வளோ சந்தோஷப்படுற, அந்த சந்தோஷத்தை பார்க்கறதுக்கு தாம்மா நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாரு ரஞ்சல. அப்போ எப்படி இருக்கும் எனக்கு நினச்சி பாரு. அதை நினைக்கவே எனக்கு மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சந்தோஷம் நான் சந்தோஷம் சொல்ல முடியாத சந்தோஷம்னா பார்த்துக்கோவே. ஆ பரவாயில்லக்கா, நல்லா தான் இருக்கு செயின் மாடல். சரிக்கா நான் கிளம்புற தூக்கிட்டு. என்ன நீ என்கிட்ட சத்தம் நின்று பேச மாட்டேங்கிற, தண்ணியை தூக்கி தூக்கிட்டு போறதுலே இருக்க. நானும் தான் அந்த பெரிய குண்டா கொண்டாந்து ரொம்ப நேரம் ஆச்சு இருக்குது, அதை தூக்க முடியாது. என் வீட்டுக்காரர் வந்து தூக்கிட்டு போயிடுவார். அதெல்லாம் நமக்கு நல்ல உதவி செய்வாருமா, என்ன முடியலையோ அவ்வளோ வேலையும் பார்த்து கொடுப்பாருமா. உன் வீட்டுக்கார மாதிரியெல்லாம் நமக்கு கிடையாது. எனக்கு என்ன நேரம்னு இல்லைம்மா. சேலையாக இருந்தாலும் சரி, ஜாக்கெட்டாக இருந்தாலும் சரி, செருப்பாக இருந்தாலும் சரி, வளையல், கொலுசு, தோடு, செயின்னு நினைக்காத நேரம் கூட வாங்கிட்டு வந்து க நீட்டுவார். எனக்கே ஒரு மாதிரி ஆகிட்டு பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி. ஆமாம், அது மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. ஆனால் உனக்கு அப்படி இல்லைல்லம்மா. இல்லைன்னு தான் தெரியுமேக்கா, அப்புறம் ஏன் கேட்குறீங்க? சரி விடு, நான் எதுவும் தப்பாக கேட்டிருந்தா மன்னிச்சுக்க, தெரியாமல் கேட்டிருப்பேன். சரிம்மா, அப்புறம் என்ன குழம்பு வச்ச? நேற்று உங்கள் வீட்டில் ஏதோ சண்டையாம்ல, உன் அண்ணங்கார வந்தாரும்ல? ஆமாக்கா, எனக்கும் அவருக்கு சண்டை.
அதான் அண்ணன் வந்துச்சு. சரித்தே, சும்மா சண்டையை விட்டு என்னம்மா செய்ய போறியா? உன் புருஷன் முதல்ல குடிக்கிறத நிறுத்தணும், அப்பதான் சரிப்பட்டு வரும். குடிக்கிறத நிறுத்தினா தானே வீட்டில் சண்டை பஞ்சாயத்து வராது. இப்படி எந்த நேரம் நீ என்ன நீ கண்டிக்கிற? ஆ, இதெல்லாம் கண்டுக்க மாட்டியா? எங்கக்கா நம்ம சொல்கிறத அவர் கேட்கவே மாட்டார். காது கொடுத்து என்னை தான் அடிக்க தூக்கி போட்டு மிதிப்பார், அடிப்பார். அப்புறம் எங்கே நான் சொல்கிறத அவர் கேட்க? அதனால நான் எதுவும் சொல்கிறது இல்லைக்கா. ஏதாவது காது கொடுத்து கேட்டால் தான் நம்ம இன்னமும் சொல்லலாம். எதுவுமே காது கொடுத்து கேட்கறது கிடையாது. பிறகு நான் என்னத்தக்கா சொல்ல? அதனால நான் பெருசாக ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை, சொல்கிறதும் இல்லை. அப்படியா? ஏம்மா அப்புறம் பார்த்துக்க, நேற்று சிக்கன் ரைஸும் வரும்போது பிரியாணி வேற வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்படியே சாப்பிட முடியல. வாங்கிட்ட கொண்டாந்தாஞ்சாரு கொடுப்போன்னு பார்த்தா உங்கள் வீட்டில் வேற பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சா, பக்கத்து வீட்டு செல்வி கிட்ட கொடுத்தேன். அவன் நல்லா தின்னாவோல. அது மாதிரியெல்லாம் என் வீட்டுக்காரர் வாங்கி வந்து கொடுப்பாருமா. சரிக்கா, என்ன செய்ய, ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி அமையுது. நமக்கு இப்படி தான் தலைவிதி. யாரால மாற்ற முடியும் சொல்லுங்க? யாராலையும் மாற்ற முடியாதுக்கா. சரிக்கா, நான் வாரேன். சரி வீடு, கவலைப்படாத. இன்னைக்கு இப்படி இருந்தால் நாளைக்கு மாறும். என்னம்மா? ஆனால் புருஷனை முதல்ல மாத்திர வழியை பாரு. அதெல்லாம் மாத்துறதுக்கு வழியே இல்லைக்கா. என்னால் மாற்றவும் முடியாது, அது வேற வழி கிடையாது.
டாடி.
ஏங்க என்னங்க?
என்ன நொண்ணுங்க, எவ்வளோ நேரம் வருவ வருவ நானும் பார்த்துட்டே இருக்கேன். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆ, தண்ணி தூக்கிட்டு வரலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த அக்கா பேசிகிட்டு இருந்தாக. அவையிலோடய நின்று சத்த பேசிட்டேன். அவையிலும் விடுற மாதிரி இல்லை, என்னத்தையாவது ஒன்று சொல்லிட்டு இருந்தாவளா, அப்படியே கேட்டுட்டே நின்றுட்டேங்க. ஆமாங்க, நான் தான் அவ கூட பேசிக்கிட்டு இருந்தேன். அதான் அவளும் பேசிகிட்டே நின்றுட்டாங்க. ஏன் அவளை பிடிச்சி மிரட்டுக?
உங்களை தான் கேட்டனா, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. என்ன
சரி போங்க, இந்தா தூக்கிட்டு வாரேன். ஏங்க இவ்வளோ பெரிய பக்கெட்டை அந்த பிள்ளையால தூக்க முடியுமா என்ன? ஏன் நீங்கள் தூக்கிட்டு போகலாம்ல?
உன்கிட்ட கேட்டாவளா? உன்கிட்ட கேட்டாவளான்னு கேட்டேன்.
இல்லை உங்களால் முடியும், அந்த பிள்ளையால முடியாது. பாவம் கஷ்டப்பட்டு முக்கியமானாக்கி தூக்கணும். அதுக்கு தான் நீங்கள் தூக்கிட்டு போவீங்களான்னு கேட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க.
வந்தியா தண்ணியை பிடிச்சியா தூக்கிட்டு போனியான்னு உன் வேலையை மட்டும் பாரு. என்ன இதெல்லாம் உன்கிட்ட யாரும் கேட்கல. இங்கே பாரு, நீ என்ன பார்த்துட்டு நிற்கிற? தூக்கிட்டு வா.
ஏம்மா தப்புதாம்மா என் மேலே. உன்னை நிற்க வச்சு நான் பாட்டுக்கு பேசிட்டேன். இந்தா நீ தேவையில்லாமல் திட்டு வாங்குற. இதனால என்னக்கா, இது என்ன அதிசயமா இன்னைக்கு மட்டும் நான் வாங்குறது? இதெல்லாம் டெய்லி அன்றாடம் நடக்கிறது தானேக்கா. அதனால எனக்கு ஒன்றும் இது பெருசாக தெரியாது, சின்ன விஷயந்தான். ஏன்னா இது அன்னைக்கு அன்னைக்கு நடக்கிறது தானே. அதனால் ஒன்றும் இல்லைக்கா, பரவாயில்ல, நீங்கள் பார்த்து போங்க.
உன்னை வான்னு தான் சொன்னேன். பார்த்து போங்க, பார்க்காம போங்க, நான் வெளியில சொல்ல சொல்லலை.
இங்கே பாருங்க, எதுக்கு அவையில இழுத்து இழுத்து பேசுறியா? திட்டுறது பேசுறதுன்னா என்னைய மட்டும் பேசுங்க, திட்டுங்க. தேவையில்லாமல் அந்த அக்காவை பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க.
என்ன அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்ற நீ?
இங்கே இருங்க, அவைய வீட்டுக்காரர் கஷ்டமாக இருந்தால் அவியலுக்கு தூக்கி கொண்டு கொடுப்பாங்களாம். அந்த இதில் சொல்கிறாவ உங்க நீங்கள் தூக்குவீங்கன்னு. நீங்கள் என்னைக்காவது கை தொட்டு தூக்கியிருப்பீங்களா? ஆ தூக்கியிருப்பீங்களான்னு. ஏன் உனக்கு என்ன இடுப்பா உடஞ்சு உனக்கு காலை உடஞ்சி வச்சு தூக்கிட்டு போ அப்படிம்பியா. அதனால தான் உங்ககிட்ட கேட்குறதும் கிடையாது. அதனால தான் அந்த அக்கா சொல்கிறாவ. ஆமாம்,
இவ்வளோ நாள் தான் ஒவ்வொரு குடும்பமும் கெட்டு குட்டிச்சோரா போகுது. இவ வீட்டில் இவ புருஷன் செய்யறான்னா ஒவ்வொருத்தர் சொல்லிட்டா தெரிய சொல்லுது.
சத்தம் போடாதியா?
என்ன சத்தம் போடாதியா? இவ்வளோ பண்றால சொல்லிட்டா உனக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னு கேட்டேன். அப்புறம் இப்படிலாம் பண்ணா?
ஏங்க ஏன் இப்படி பண்றியா? நான் தான் சொல்றேன்ல சத்தம் போடாதேன்னு.
இங்க பாரு, என்ன சத்தம் போடாதே சத்தம் போடாதேன்னு நீ சொல்லிட்டு இருக்கிறது. போ உன் வேலையை பார்த்துட்டு.
என்ன அவன் உன் வேலையை பார்த்துட்டு போ உன் வேலையை பார்த்துட்டு போனா அந்த அக்காக்கு அந்த அக்காக்கே தெரியாம நகை சீட்டு போட்டு ரெண்டு பவுன்ல பாருங்க டாலர் வச்சு கழுத்துல அழகா போட்டிருக்காவ. அந்த அண்ணன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. தெரியுமா தெரியுமான்னு கேட்டேன். அது மட்டும் இல்லை, நினைச்ச நேரம் இந்த அக்காவுக்கே தெரியாம சேலை எடுத்து கொடுப்பாராம், ஜாக்கெட் எடுத்து கொடுப்பாராம். ஏன் வளையல் பொட்டு செயின் அது இதுன்னு அந்த அக்காவுக்கு தெரியாம தெரியாம வாங்கிட்டு வந்து ஆச்சரியப்படுத்தி கொடுக்குறாரு. அந்த அக்காவை சந்தோஷப்படுத்தி கொடுக்குறாரு. தெரியுமா?
ஓ, இந்த பேச்சு தான் இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கா? தாமா, உன்னை யார் என் பொண்டாட்டிட்டு இதெல்லாம் சொல்ல சொன்னது? உன் புருஷன் காசு காசு வச்சிருப்பான், அவன் காசுக்கு வேற வழி இல்லைன்னு வாங்கிட்டு வந்து கொடுப்பான். எங்ககிட்ட காசு இருக்கா என்ன? ஆ,
நான் உங்ககிட்ட தான் பேசுறேன், அந்த அக்காட்ட தேவையில்லாம பேசாதே, வம்பிழுக்காதிய சொல்லிட்டேன்.
நீ என்ன அதுக்கு சப்போர்ட் பண்றடி? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. இதெல்லாம் கேட்குற வேலை வச்சுக்காத. இந்த ஊர்ல எவ்வளவு வேலையாவது பேசுனா வாய் இருக்காது சொல்லிட்டேன். எவ்வளவுக்கிட்டே பேசக்கூடாது.
பத்தீலாக்கா பத்தீலா என் வாய் என்னம்மா பேசி அடைக்கிறாருன்னு பத்தீலா? இப்படிதான்க்கா இவர்கிட்ட மனுஷங்கிட்ட ஒண்ணுமே பேச முடியாது, வைக்க முடியாது. இப்படிதான் என் வாயை அடைச்சிருவாரு, ஒன்றும் பேச விட மாட்டாருக்க. இதே மாதிரிதான் நிலமை என் நிலமை ஓடிட்டு இருக்கு. தப்புதாம்மா, என் மேல தப்பு தான். நான் உங்ககிட்ட பேசியிருக்க கூடாது. இப்போ எனக்கும் சேர்த்து விழுகுது. மனுஷன் ஒரு கிறுக்கு மனுஷன்க்கா. இந்த ஆள் சொல்கிறாரு, நீங்களா பெருசாக தப்பாக நினச்சிக்கிறது என்ன? இவர் எப்போவுமே இப்படி தான், யாராக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னே பேசுவாருக்கா. நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதே, நீங்கள் போங்க.
என்னடி கிறுக்கேனா இருக்கா என்னை பார்த்தா? ஊர்ல உள்ள கண்டவள்கிட்டலாம் என்னை கிறுக்கேனா சொல்லிக்கிட்டு இருக்கா நீ? என்னை பார்த்தா கிறுக்கேனா இருக்கு? கிறுக்கே என்ன பண்ணுவேன் தெரியுமா? கிறுக்கே என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ஐயோ ஏங்க அவளை போட்டு அடிக்கிறீங்க? பாவம் இல்லையா? ஏங்க அப்படி பண்ணுறீங்க? பாவம் அந்த பிள்ளை. ஏ இவங்க புருஷன்ட்ட எதுவும் நீ பேசாதடி, அடிச்சு கொன்றுவார் போல அந்த மனுஷன். அட கடவுளே, நான் உங்க பொண்டாட்டிட்ட இனிமே நான் எதுவுமே பேசலைங்க. தயவு செஞ்சு அவளை அடிச்சு கொன்றாதீங்க, பாவமா இருக்கு அவளை பார்த்தாலே. என் மேல தப்பு தான், நான் இங்க நின்று பேசியிருக்கவே கூடாதுதான். யோ இடியாக்காவ இடியா கையா, எதுக்கு அப்ப இந்த இந்த அடி அடிக்கிற நீயா? என்னெல்லாம் பார்த்தா உனக்கு இலக்காரமா தெரியுது இல்ல? இலக்காரமா தெரியுது. அவங்கெல்லாம் ஏன் வந்து என்கிட்ட சொல்றாவ? ஏன் என்கிட்ட சொல்றாவன்னு உனக்கு புரியலையா? என்கிட்ட ஒன்றும் இல்லையா? கையில காதுல மூக்குல கழுத்துல ஒன்று பொட்டு பொடி எல்லாமே எடுத்துக்கொண்டு அழகு வச்சு நாசம் பண்ணி ஒன்னுத்துக்கும் ஆகாம ஆக்கிட்ட. இப்ப வந்து பேசிட்டு இருக்கியா நீ? பத்தாததுக்கு அடிக்க வேற செய்றியா நீ?
ஏய் வாய் மூடு, வாய் மூடுடி, வாய் மூடுங்கிறல்ல, வாய் மூடு, போ வீட்டுக்கு. எதுவா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம்.
என்னையா வீட்டில் போய் என்ன வீட்டில் போய் ஊர் உலகத்தில் பொண்டாட்டிங்களா எவ்வளோ அற்புதமாக வச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமாயா? பொண்டாட்டிக்க தெரியுமா? செயின் எடுத்து கொடுக்குறாவ, நகை எடுத்து அது இது அதுன்னு அவ்வளோ எடுத்து கொடுக்குறாவ. ஆனால் ஏன் கையில் காதில் முக்கல ஒன்றும் இல்லை. என்னைக்காவது நீ யோசிச்சிருக்கியா? என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? பாவமே அவ காதில் இருக்கிறதுல ஒன்றுமே இல்லையே, நாம ஏதாவது வாங்கி கொடுப்போம் பண்ணுவோம். என்னைக்காவது நீ யோசிச்சிருக்கியா? வாங்கி கொடுத்துருக்கியா? சொல்லியா சொல்லு. பேசுகிற பெருசா பேச்சு பத்ததுக்கு அடிக்க வேற செய்கிற. என்ன என்ன அதுக்காக எங்கள் அண்ணன் கட்டி கொடுத்துருக்கு? அடிக்கிற வைக்கிற எங்கள் அண்ணன் கிட்ட சொன்னேன்னு வை, உன்னை உண்டு இல்லாமல் ஆக்கிறோம். அது தெரிஞ்சுக்கோ முதல்ல.
ஏய் பொறுமையா இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கா அஞ்சலா. வீட்டுக்கு போயிரு, நாலு பேர் பார்க்குற இடத்துல கண்டபடி என்னை கேவலமா பேசாத சொல்லி.
உன்னைய நான் ஒன்றும் கேவலமாக பேசவே கிடையாது. இந்த ஊர் உலகம் அதுவாகவே கேவலமாக பேசுது தெரியுமா? தெரியுமாயா சொல்லு தெரியுமா? என்னை என்ன லட்சணத்தில் வச்சிருக்கான்னு என்னை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. நீ நான் எப்படிப்பட்ட குடிகாரனா நல்லவனா கெட்டவனான்னு உன்னை பார்த்து கண்டுபிடிக்க மாட்டாங்க, என்னை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த கோலத்தில் நான் இருக்கிறேன். ஏன்னா என்னை என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கியா? இவளுக்கு ஒன்றுமே நம்ம எடுத்து கொடுக்கலையே, இவள்கிட்ட இருந்ததே நம்ம எல்லாத்தையுமே பிடுங்கிட்டோமே, பாவமாக இருக்கே பார்க்க அப்படின்னு என்னைக்காவது நீ ஒரு நாளாவது கவலைப்பட்டிருக்கியா? சொல்லியா சொல்லு. கவலைப்பட்டிருக்கியா சொல்லு. நான் கூட கவலைப்பட்டிருக்கேன். ஆனால் துணி உனக்கு எடுத்து கொடுக்க முடியலையே, இந்த மாதிரி கையிலேயே பனி இது மாதிரியே போட்டுட்டு திரியிலேயே நான் கவலைப்பட்டிருக்கேன். ஆனால் என்னைக்காவது நம்ம பொண்டாட்டிக்கு ஒரு அழகான ஒரு சேலை எடுத்து கொடுப்போம் என்னைக்காவது நீ யோசிச்சிருக்கியா? சொல்லு, யோசிச்சிருக்கியா? யோசிக்க மாட்ட. நீ எப்படி யோசிப்ப? ஆ, என்னை பற்றி உனக்கு நினப்பு இருந்தா தானே. உனக்கு வந்து பொழுதனைக்கு குடிக்கணும், குடிச்சிட்டு சாயங்காலம் வந்தால் நல்லா உனக்கே சோறு குழம்பு இருக்கணும், அது தின்னுபிட்டு நல்லா தூங்கணும். திருப்பி மறுநாள் ஏதாவது ஒரு சின்ன வேலை கிடைச்சாலும் போகணும், அந்த காசை வாங்கி திருப்பி குடிக்கணும். இதே பொழப்பு. நான் வேலை வெட்டிக்கு போனால் அந்த காசை பிடுங்கிட்டு போய் அன்னைக்கு வேலை வெட்டிக்கு போகாமல் அன்னைக்கு அதை வச்சு குடிக்கணும். இதானே உன் வேலையே.
வாயை மூடி அஞ்சலா, கெட்ட கோவம் வந்துரு, போடி முதல்ல வீட்டுக்கு.
போகிறேன் போகிறேன். பொண்டாட்டிக்கு முடியலைன்னா ஒரு உலகத்தில் தண்ணி தூக்கி தாராவ, சோறாக்கி தாராவ, வீடு வாச கூட்டி பெருக்கி எல்லா வேலையும் தான் பண்ணி தாராவ. ஒரு நாளாவது எனக்கு இந்த தண்ணி எங்கிட்ட இருந்து அங்கிட்டு தூக்கி வச்சிருப்பியாயா? சொல்லு, தூக்கி வச்சிருப்பியா? எவ்வளோ கெஞ்ச நாள் கூட தூக்கி வைக்க மாட்டேன். நீ செத்தா சாவுடி அப்படின்ட்டு போவ. ஒரு நாளாவது சோறு போட்டு கொடுத்துருக்கியா? ஒரு நாள் வரக்காப்பு வச்சு கொடுத்துருக்கியா? முடியலைன்னா கூட உன்கிட்ட கெஞ்சினா கூட வச்சு தர மாட்டேங்கிற. ஏன்னா உன் ஆண் ஆதிக்கம், நீ என்ன ஆம்பளைங்கிற திமிரு.
ஏய் பேசாம போயிரு, எனக்கு கோவம் அவ்வளோ கோவம் வருது. டென்ஷன் ஆனா நீ என்ன ஆனு தெரியாது. கண்ட இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்க, கண்டவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காளுக, போயிரு சொல்லிட்டேன்.
நம்ம இங்கே நிற்கவும் கண்டவ கண்டவன் இருந்தாலும் பேசுகிறாரு. நம்ம எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு நம்ம வாட்டுக்கு போயிடுவோம். சே.